மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 13 இறைவார்த்தை 4. அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன, பறவைகள் வந்து அவற்றை விழுங்கி விட்டன. பறவைகள் என்பது சாத்தானை குறிக்கின்றது, விதைகள் என்பது இறை வார்த்தையை குறிக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசிக்கிறோம், தியானிக்கிறோம். ஆனால் அந்த இறை வார்த்தையை நாம் பாதுகாக்கின்றோமா? சாத்தான் அதை திருடுவதற்கு அனுமதிக்காமல் நாம் பாதுகாத்துக் கொள்கிறோமா? இறைவார்த்தை சொல்லுகிறது 1 பேதுரு 5:8, அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள், உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கம் போல தேடி திரிகிறது. ஆகவே நாம் அலகைக்கு இடம் கொடுக்க கூடாது. எபேசியர் 4:27, அலகைக்கு இடம் கொடாதீர்கள். யோவான் 10:10 வாசிக்கின்றோம். இயேசு கிறிஸ்து இவ்வாறு நமக்கு சொல்லுகிறார், திருடன் திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் அன்றி வேற எதற்கும் வருவதில்லை. தொடக்க நூலிலே பார்க்கிறோம், ஆதாம் ஏவாள் கடவுளுடைய வார்த்தையை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், உள்ளத்திலே வைத்து தியானித்தார்கள், மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த இறை வார்த்தையை சாத்தான் வந்து திருடுவதற்கு அனுமதித்தார்கள். சாத்தானுடைய வார்த்தையை கேட்க ஆரம்பித்தார்கள். உண்ணக்கூடாத கனியை உண்டார்கள், பாவத்திலே விழுந்தார்கள். அந்த அழகான தோட்டத்தை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை வந்தது. நம்முடைய வாழ்விலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களோடும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ நாம் இறை வார்த்தையை எப்பொழுதும் கேட்டு வாசித்து தியானித்து அதன்படி வாழ வேண்டும். ஜெபிப்போமா? நன்றி ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம், வணங்குகின்றோம் ஆண்டவரே. இயேசுவே, எங்களோடு பேசியதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. நாங்கள் உமக்கு பிரியமாக வாழ வேண்டும், இறை வார்த்தையின்படி வாழ வேண்டும், பரிசுத்தமாக வாழ வேண்டும், ஜெபத்தில் இருக்க வேண்டும். உம்முடைய கரம் எங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் இருதயத்தில் இருக்கிற இறை வார்த்தை சாத்தான் திருடக்கூடாது ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் அறிவு தெளிவோடு விழிப்பா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இளம் பெண்கள், இளம் வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குழந்தைகளை ஆசீர்வதிங்க, பெரியவர்களை ஆசீர்வதிங்க. நன்றி இயேசுவே. எல்லோரும் மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆசீர்வதி இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு வீட்டிலும் ஜெபம் இருக்க வேண்டும், குடும்ப ஜெபம் இருக்க வேண்டும் ஆண்டவரே. நன்றி. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென், ஆமென்.